Let the world hear his word.
அநேகம் ஆயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம். சங்கீதம் 119 72வது வசனம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ என்ற வசனத்தை எடுத்து வாசியுங்கள் என்றால் உடனே நாம் யோவான் 3:16 எடுத்து வாசித்து விடுவோம். உங்கள் கைகளில் வேதாகமம் இருந்தால் கண்டிப்பாக எந்த வசனத்தையும் நொடியிலே எடுத்துவிட முடியும். ஆனால் முன்பெல்லாம் ஒரு குறிப்பிட்ட வசனத்தை எளிதில் எடுத்துவிட முடியாது. ஏனெனில் முந்தைய நாட்களில் வசனங்களாக வேதாகமம் பிரிக்கப்படவில்லை, எண்கள் கொடுக்கப்படவில்லை, அதிகாரங்களாகவும் பிரிக்கப்படவில்லை. எனவே யோவான் 3:16 என்றாலோ ஆதியாகமம் 1:1 என்றாலோ அந்த ஒரு வசனத்தை மட்டும் எடுக்க முடியாது. முந்தைய நாட்களில் வேதாகமம் வார்த்தைகளாகவும் பிரிக்கப்படவில்லை. நிறுத்தற்குறிகளோ கேபிட்டல் எழுத்துக்களோ உயிரெழுத்துக்களோ கூட இல்லாமல் தான் வேதாகமம் இருந்தது. அநேக ஆண்டுகளாக வேதாகமம் கைகளினால் தான் எழுதி பிரதி எடுக்கப்பட்டது. பின்பு 1448ஆம் ஆண்டில்தான் நேத்தன் என்ற ஒரு யூத ரபி பழைய ஏற்பாட்டை வசனங்களாக எண் கொடுத்து பிரித்தார். புதிய ஏற்பாடும் 1551ஆம் ஆண்டு வரை வசனங்களாக பிரிக்கப்படாமல் தான் இருந்தது. ஆனால் 1551ஆம் ஆண்டு பிரான்ஸ் தேசத்தைச் சேர்ந்த ராபர்ட் எஸ்டீன் என்ற பிரிண்டர் ஒருவர் தான் புதிய ஏற்பாட்டிற்கு எண் கொடுத்து வசனங்களாக பிரித்தார். அவருக்கு போதிய நேரம் கிடைக்காததால் குதிரையில் பயணம் செய்த நேரத்தை எல்லாம் அவர் பயன்படுத்தி வசனங்களுக்கு எண் கொடுத்து பிரித்தார் என்று கூறப்படுகிறது. ஒரு யூத ரபி, ஒரு கத்தோலிக்க பிஷப் மற்றும் ஒரு புரொட்டஸ்டாண்ட் பிரிண்டர் இவர்கள் மூவரின் பிரயாசத்தினால்தான் வாசிக்க வசதியாக வேதாகமத்தில் உயிரெழுத்துக்கள் சேர்த்து கொடுக்கப்பட்டன. அதற்கு முன்பு காட் என்று வரும் இடத்தில் GD மட்டும்தான் இருக்கும். அதன் பின்புதான் GOD என்று வாசிக்க வசதியாக உயிரெழுத்து சேர்க்கப்பட்டது. இன்று நம் கைகளில் எத்தனையோ விதவிதமான மொழிபெயர்ப்புகள் கிடைக்கின்றன. இருப்பிடம் சொன்னால் உடனடியாக நம்மால் வசனத்தை எடுத்துவிட முடியும். கையால் எழுதி பிரதிகள் எடுத்த காலம் போய் இன்று ஆயிரக்கணக்கான வேதாகமத்தை ஒரே நேரத்திலே அச்சடித்து விடலாம். மேலும் இன்றைய நவீன காலங்களில் நமக்கு பல வேதாகம ஆப்புகள் இருக்கின்றன. மேலும் பிரயாண நேரங்களில் வாசிக்க வசதியாக அவைகளை செல்போன்களில் பதிவிறக்கம் செய்து வைத்துக் கொள்ளலாம். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தைகளில் அத்தனை ஆசீர்வாதங்கள் இருப்பதால் தான் வேதாகமம் இத்தனை வளர்ச்சிகளை கண்டுள்ளது. ஆகவே பல தேவ மனிதர்கள் அரும்பாடுபட்டு வசனங்களாக அதிகாரங்களாக பிரித்து கொடுத்த வேதாகமத்தை நாமும் ஜாக்கிரதையோடு வாசிப்போம். இந்த வேதாகம வசனங்களை வாழ்வின் ஆதாரமாக வைத்து எந்த ஒரு தனி மனிதன் தன் வாழ்வை கட்டி எழுப்புகிறானோ அவன் கன்மலையின் மேல் கட்டப்பட்ட உறுதியான வீட்டை போல இருப்பான். அவன் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். நம்மை குறித்த தேவ சித்தத்தை இந்த வேதாகமம் தான் நமக்கு தெரிவிக்கிறது. எனவே இந்த வேதத்தை நேசித்து வாசித்து ஆசீர்வதிக்கப்படுவோம். God bless you. Have a blessed day.